காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நாநூற்று ஐம்பத்தி இரண்டு. திருமகளும் தாமரையும். பகவான் விஷ்ணுவின் பாதங்களை தாமரை பூவுக்கு ஒப்பிடுகிறார் நம் பகவத்பாதர்கள். ஸ்ரீபதி பதாரவிந்தே, பத அரவிந்தம் என்றால் திருவடி தாமரை, ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, ஸ்ரீபதி லக்ஷ்மி நாராயணன். ஸ்ரீபதிக்கு தாமரை பாதம் இருப்பது மிகவும் பொருத்தம். ஏனென்றால் லக்ஷ்மிக்கு தாமரை பூ சம்பந்தம் ரொம்பவும் ஜாஸ்தி. பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதளாயதாட்சி என்று அவளை ஸ்தோத்திரம் செய்வார்கள். அவளுக்கு தாமரை பூவிடம் பிரியம் அதிகம். ஆகையால் பத்மப்ரியே பத்மினி என்றால் தாமரை கொடி. மகாலட்சுமி இப்படித்தான் சௌகுமாரியத்தால் துவண்ட கொடியாக இருக்கிறாள். பெண்களில் உத்தமமான லட்சணம் உடையவர்களை பத்மினி ஜாதி என்பதே வழக்கம். பத்மினி என்றால் பத்மங்களை உடையவள் என்றும் அர்த்தம் செய்து கொள்ளலாம். லக்ஷ்மி நித்திய வாசம் செய்வதாக ஐந்து இடங்கள் உள்ளன. தாமரை பூவின் மத்தியில், யானையின் மஸ்தகம், பசுவின் பின்புறம், வில்வ இலையின் பின்பக்கம், சுமங்கலிகளின் சீமந்தம் என்பவை இந்த ஐந்து. இப்படி ஐந்து இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிந்தது அவள் தாமரை பூவில் உட்கார்ந்திருக்கிறாள் என்பதுதான். படங்களில் அப்படியே போட்டிருக்கிறது. சிற்பங்களும் அப்படித்தான் இருக்கின்றன. அதனால் தான் பத்மாலயே என்றது. அவளுடைய நான்கு கைகளில் இரண்டில் இரண்டு தாமரை பூவை வைத்துக் கொண்டிருக்கிறாள். ஆகையால் பத்மஹஸ்தே. அவளுடைய கண்கள் விரிந்த தாமரை இதழ் போல இருக்கின்றன. ஆதலால் பத்மதளாயதாட்சி. அவளுடைய முகம் தாமரை போன்றது. இந்த ஸ்லோகத்தில் அதை சொல்லாவிட்டாலும் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தில் பத்மமுகி என்று இருக்கிறது. பத்ம சம்பந்தமாகவே அதிலும் அநேகம் பெயர்களை சொல்லியிருக்கிறது. தாமரை பூவாலேயே மாலை போட்டு கொண்டிருக்கிறாளாம். பத்மமாலாதரா. அவளுடைய திவ்ய தேகம் தாமரை போன்ற வாசனை வீசுகிறதாம். பத்மகந்தினி. இவள் பத்மபிரியாவாக தாமரையிடம் பிரியம் வைத்துள்ளது போல இவளிடம் பிரியம் வைத்திருப்பது யார் என்று பார்த்தால் அது நாபியிலேயே ஒரு தாமரையை மலர்த்தி கொண்டிருக்கிறவனாக இருக்கிறது. பத்மநாப பிரியா என்று அஷ்டோத்தரம் சொல்லுகிறது. பத்மாவதி, கமலா, அம்புஜா, பங்கஜா என்றெல்லாம் தாமரையை வைத்தே லக்ஷ்மிக்கு பெயர்கள் இருக்கின்றன. இதற்கேற்றாற்போல் அவளுடைய பதி ஸ்ரீபதியின் பதம் தாமரையாக இருக்கிறது. ஸ்ரீபதி பதாரவிந்தே. அரவிந்தாசனையான லக்ஷ்மி க்ஷீராப்தியில் சேஷ பர்யங்கத்தில் பகவானின் பாதார விந்தத்தை தான் பிடித்து கொண்டிருக்கிறாள். அவளையும் இந்த ஸ்லோகத்தில் சொல்லாமல் சொல்லி தம்பதி சமேதராக தரிசனம் பண்ணி வைக்கிறார் ஆச்சாரியாள்.